வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு 2/10/2024 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு சாயங்காலம் டைம் மணி 4:30க்கு எடுக்கிறேன். இது வீடியோ நைட்டு லேட் ஆயிடுச்சுன்னா காலையிலையும் கூட போடுறேன். பாருங்க, பார்த்துட்டு கூப்பிடுங்க. வித்தாசினாலும் வித்தாசின எழுதி போடுறேன். இதில் மாடு ஒரு 8 மாடு விற்பனை போடுறேங்க. சென மாடு 2 நேற்று போட்டதும் இருக்குது. இதில் நீங்கள் ஃபுல்லாக இந்த 8 மாடுமே பழைய மாடு. நீங்களா பேசிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அரியது அன்னைக்கு வந்த மாடு, இன்னைக்கு வந்த மாடு பேசலாம், இன்னைக்கு வந்த மாடு பேசலாம். எப்படி உங்களுக்கு தெரியும் பேசுங்க. எல்லா மாடுகளும் நம்ம வீடியோவில் வந்த மாடுகள். அதனால் நீங்கள் ஒன்றும் அதில் கண்டிப்பாக வந்த மாடுக்குத. இது 2 பல் கிடையாது. ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். 39 தான் விலையே போட்டிருந்தேனுங்க. 2 பல் கிடேரி. பால் குணத்துக்கோ கறவைக்கோ எல்லாமே சூப்பராக இருக்குது. மடி செட்டு பாருங்க, நல்ல முறையாக கறந்து நல்லா இருக்குது. 39 ரூபா தான் விலை போட்டிருந்தேன். கண்ணு கெடேரி கண்ணு, ஃபஸ்ட்டு மாடு. வேணுங்கிறனால தொடர்புங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு. நான் சுழி சுத்தம்னு ஏன் சொல்கிறேன், சுழி மாடு ஏன் போடணும்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் விற்கிற அன்னைக்கு ஒருத்தர் உங்களை சொல்லி காட்டுவாங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேனே தவிர, பாக்கி சுழி மாடு வாங்கி கட்டினாலோ சுழி இல்லாத மாடு வாங்கி கட்டினாலும் நம்மளுக்கு எந்த தப்பும் கிடையாது. நம்ம 2 மாட்டு தீவனம் கொடுத்து 2 தீவனம் கொடுத்தோம்னா நல்லா கறக்கும். 39 ரூபாய்க்கு 2 பல் கெடேரி தார. நல்ல வாழுப்பமான கெடேரிங்க. இன்னும் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். குண நாயம் எல்லாமே இருக்குது. நம்ம கைப்பக்குவத்தில் இன்னும் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். கேரண்டியாக சொல்கிற, கறவை கால் தூக்காது. ஃபஸ்ட்டு மாடு கண்ணு கெடேரிக்கனோட. அடுத்து ஒன்று ஒன்றா காட்டிட்டு வர ஒரு 8 மாடு இருக்குது. எல்லாமே உங்களுக்கு மொதல் வீடியோ போட்ட மாடு இருக்குது. அது அட்வான்ஸ் போட்டு பிடிக்காதது, விலையில ஒத்து வராது, இதெல்லாம் நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா காட்டிட்டு வர பாருங்க. ரெண்டாவது மொட்டை பல்லு சேர்ந்த மாதிரி தான், ஒரு 4 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா நீங்கள் கறந்து பார்த்துட்டே பிடிக்கலாம். எப்படின்னா நீங்கள் இந்த 4 3 7 லிட்டர் குறைஞ்சது நான் சொல்கிறேன். அதுலேருந்து நீங்கள் பக்குவம் பண்ண பண்ண இப்போ தண்ணியெல்லாம் அளவாக கட்டிக்கிறேன். ரொம்ப கும்பா உங்களுக்கு தண்ணி குடிச்சுன்னா அஜீரணமாட்ட ஆயிரும் அப்படின்னு அளவாக கொடுத்துருக்கிற தண்ணி நல்லா குடிச்சு நல்லா கறக்கும் மாடு. வச்ச அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டு போட்டு நல்லா கறக்கக்கூடிய மாடு. இதோட ரேட்டு அன்னைக்கு போட்டிருந்த ரேட்டு எல்லாமே மாறுபடும் விலை. ஏன்னா அவங்க கேட்குறத காட்டிலும் நம்மளே ஒரு அனுசரித்து சொல்லிடலாம் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா 31,000 தான் இந்த மொட்டை. ஒரு 4 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. நல்லா கறக்கு மாடு நெட்டு இருக்குதுங்க. நல்ல தெளிவான மொட்டை. ரெண்டாவது மொட்டை 34,000. வேணுங்கிறவர்கள் தொடர்புங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மழை வேறு ஆனால் இன்னைக்கு வரும்னு நினைக்கிறேன். இடி மண்ணால் இடிக்குதுன்னு தேக்க கரடு அந்த மாதிரி. அடுத்து ரெண்டாவது மொட்டை. இது வந்து மூணாவது மாடு. ஏன்னா ரெண்டாவது மாடு சொல்லி குழப்பமாக போது மூணாவது மாடு. ஏன்னா எதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு போட்டாவோட பில்லோட வந்துடும் உங்கள் வீடு தேடி மாடு.
இது நம்ம முதல் ரேட்டு சொல்லியிருந்தது வேறு, இப்போத்த ரேட்டு கம்மி பண்ணியிருப்பேன். 34,000 தான். மடி செட்டு மாடு நல்லா பெருவெட்டுங்க. இதெல்லாம் கம்மி பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. மாடு நல்லா நெட் இருக்குது, மடி செட்டு எல்லாம் கறவை எல்லாம் சூப்பராக வரும். ரெண்டாம் இது கிடையாது மாடு. இதெல்லாம் பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும். ஏன்னா மாடு தீவனமே இல்லாத பக்கம் வர்றதை சும்மா பேரு கட்டுவாங்க, செலவுக்கு வரவங்க கணக்கு போட்டுக்கிட்டு. அப்படி இடத்துலேருந்து வர்றதை நம்மளுக்கு உங்களுக்கு பக்குவம் பண்ணால் பால் கூடு. ஒரு நேரம் செலவு மாட்டுக்கு போயிட்டாலும் ஒரு நேரம் செலவு கண்டிப்பாக உங்களுக்கு நிற்கி. இந்த ஈத்து அப்படி ஓசிட்டு வந்தோம்னா அடுத்த ஈத்து ஒரு பெரிய பணம் நம்ம பார்க்கலாம் மாட்டில். அந்த மாதிரி தான். மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு. இது பார்த்தீங்கன்னா முதல் நான் வீடியோ போட்டிருப்பேன். இது ஒரு சரித்திரமே இருக்குது. எப்படின்னா நான் லைவும் கூட போட்டிருந்தேன். இந்த மாடு கடமூக்கில் கவத்தை வச்சு கால் மெட்டி கறக்கணும். மிஷினில் கறந்த மாடு, வேறு எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் மடி உள்மடி மாதிரி இது மாடு நல்லா நெட்டு நல்லா கெடேரி கோப்புங்க. இதுக்கெல்லாம் செனை இப்போ இந்த கை கறவை காட்டுறது எதுவுமே உறுதியான செனை கிடையாது. மாடு கடமூக்கில் கவத்தை போட்டு கால் மெட்டி கறக்கணும். நீங்கள் 5 நாள் 9 லிட்டர் கறந்துக்கலாம். கறந்து பார்த்தே பிடிச்சிக்கலாம் மாடு. நாலாவது மாடு. இது பழைய ரேட்டுக்கு இப்போ போடுறதுக்கு சம்மந்தமே இருக்காது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 39,000 தான். நாலாவது மாடு. எல்லாமே இது பாருங்கள், விலைக்கும் ரேட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. இது நாலாவது மாடு. அடுத்து அஞ்சாவது மாடு. இது செனை. செனைங்கன்னா இப்போ இடையில வருது செனை, பரவாயில்ல. அஞ்சாவது மாடு செனை. செனை 5 மாதம் கறவை. ஒரு நேரம் நீங்கள் கை வச்சு கறக்கலாம். ரெண்டு பச்சையே மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. கொஞ்சம் தண்ணி தீனிக்கு நங்கு பார்க்குது. ஒரு 2 நாளைக்கு நம்ம இருந்துச்சுங்கன்னா அப்படியே நல்லா தீனி தண்ணி குடிக்க. ரெண்டாம் நீத்து கிடையாது. நல்லா பால் கறவை இல்லை. இது நேற்று சொல்லியிருந்து 29, 5 மாதம் செனை. மாடு நல்லா நெட்டுக்கு இன்னும் 10 ஈத்து நீங்கள் வச்சு கறக்கலாம். அடுத்து ஆறாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா செனை. 29,000 போட்டிருந்தேன். 5 மாதம் செனை. கறவை பாருங்க. நீங்கள் நேற்று பாலே இல்லைன்ட்டு இருந்திருப்பேன். காம்பில் அந்த மருகு இருக்குனாலும் சொல்லியிருப்பேன். இது மருகுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்து சௌகரியமாக கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மருகெல்லாம் வந்து இன்றைக்கி மடி எவ்வளோ மடி ஊறிக்கணும் பாருங்க. எங்கிட்ட ரெண்டே நேரம் தண்ணியில். இப்போ இது ஏன் சொல்கிறேன்னா, நேற்று இதே வீடியோ கீழே இருக்குது பாருங்க. ஹேய், நேற்று வீடியோவில் இந்த மாடு மடியே இருக்காது. இப்போ ரெண்டே தண்ணியில் இப்போ ஒரு நேரத்தை கறவைன்னு சொல்லலாம், ஒரு நேரம் கறக்கலாம். அந்த அளவுக்கு மடி இருக்குது. உனிக்கு ஊசி போட்டது நேற்று. தீனி தண்ணி எல்லாம் குடி 29 நேரத்துக்கு தார இந்த சன மாடு. மடி செட்டு ஒரே நேரத்தில் மடி எப்படி இருக்கு பாருங்க. நேற்று நான் வீடியோ எடுக்கல பாருங்க, மடியே இருந்திருக்காது. அடுத்து எவ்வளோ சொன்னப்பா?
நல்லா அங்கனைக்கான்னு விட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மாடு. இது ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு கெடேரி. இது நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தேன். இது நேற்று எவ்வளோ போட்டிருந்தா? 37,000 போட்டிருந்ததுங்க. மாடு தண்ணி தீனி குடிச்சு மாடு பெருவெட்டு நல்லா கறக்கு. கறவையெல்லாம் பால் கறவை நல்லா கறவை வரும் உங்களுக்கு, தப்பு இல்லாத மாடு. கொஞ்சம் புது கிடைக்கனால தண்ணி தீனி கொஞ்சம் நங்கு பார்க்கறனால அப்படி இருக்குது. ஒரு 2 நாளைக்கு நல்லா பக்குவம் பண்ணுங்கன்னா. எவ்வளோ ஆச்சு போட்டிருந்தது நேற்று? நான் நாலு பல்லு கிடையாது, 37 போட்டிருந்தேன்னா சுழி வந்து சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி கிடையாது நேற்று போட்டிருந்ததில். இதில் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா விலை கம்மி பண்ணி 35 ரூபா கொடுங்க. அடுத்து எட்டாவது மாடு. எட்டாவது மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது. இது 29,000 நேற்று போட்டிருந்தேன். அனுசரித்து தர்றேன். இதுவும் பார்த்தீங்கன்னா மடி உள்மடி மாதிரி நல்ல கெடேரிங்க. மடி உள்மடி மாதிரி கறவை வந்து நீங்கள் 3.5, 3க்கு அந்த 6 லிட்டர் இப்போ குறைஞ்சிது. மாடு கொஞ்சம் இளைச்ச மாடுதே. இன்னொரு 1000 ரூபாய் கூட கம்மி பண்ணி 28,000 கூட கொடுங்க தரேன். நல்ல மாடு, நெட்டு மாடு. தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஏன் சொல்லுது அது? அந்த ஃபஸ்ட்டு சென மாடு 34 நேற்று சொல்லியிருந்தேன். பல மாடு ஒரு நாள் குழப்பம். 34 சொல்லியிருந்து நேற்று. 1000 குறைச்சிட்டு என்னங்க 33க்கு தரேன். அஞ்சாவது மாடு. ஏன்னா இது ஏன் இடையில சொல்கிறேன்னா அப்படியே கொஞ்சம் கடகடன்னு சொல்லிட்டு போயிட்டுமில்ல, பல குழப்பங்கள் அந்த மாதிரி. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இப்போ உங்களுக்கு தெளிவாக மாடுகள் விளக்கம் வந்திருக்கும். வீடியோ இன்னைக்கு வந்தால் வந்துடும், இல்லை நாளைக்கு வந்துடும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. வித்தாசினாலும் வித்தாசினாலும் எழுதி போடுறேன். இப்போ நான் மனசார உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறதுல எந்த மாடுன்னு அட்வான்ஸு ஆகட்டும். இதுக்கு மொதல் வாங்கியிருந்துருக்கலாம், இந்த வீடியோவில் வாங்கலை. அதனால் இப்போ நீங்கள் போடுறத அட்வான்ஸு எந்த மாடு பார்த்து புக் பண்ணுறீங்களோ கொண்டு போய் நல்ல முறையாக நல்லா கறக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.